எல்லாருக்கும் வணக்கம். கரூரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பேர் இறந்து போயிருக்காங்க. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கு. விஜய் வந்து கைது பண்ணணும் அப்படி சொல்லிட்டு தொடர்ச்சியாக நிறையா ப்ரெஸ் மீட்டில் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாற்பது பேர் இறந்ததுக்கு காரணம் இந்த அரசாங்கமும் இந்த அரசியல்வாதிகள் தான் காரணம். முதல் காரணம் தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி தளபதி விஜய் அவர்கள் ஆரம்பித்த போதே விஜய் என்ன வீட்டுக்குள்ளே இருக்காரு, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாரா, மக்களை சந்திக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் அவர் அப்பயே சொன்னார், நான் வந்தால் கொஞ்சம் கூட்டம் கூடும், அதுக்காக தான் பாதிக்கப்பட்ட மக்களை நான் வர வச்சு என்னோடய ஆஃபீஸில் பார்க்குறேன்னு சொன்னார். ஆனால் இந்த அரசியல்வாதிகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் என்ன வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணையாரா, மக்களை போய் சந்திக்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி ரெண்டு மாநாடு நடத்தியிருக்காருங்க, அஞ்சு மாவட்டம் போயிருக்காரு. அப்போல்லாம் எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. இந்த கரூரில் பாதிப்பு அடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா அந்த இடம் தான். மக்கள் நிறைய பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சு தான்.